இன்றைக்கு ஒரு மாடர்ன் சர்ஜன் யாராவது உங்களுக்கு தெரியும்னா, இல்லை கூகுளில் போய் ஃபாதர் ஆஃப் சர்ஜரி அப்படின்னு போட்டிங்கன்னா ஆச்சாரியர் சுஸ்ருதர் அப்படிங்கிற அவருடைய பெயர் தான் வருவதை பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு உலகத்திலேயே முதல் முறையாக அறுவை சிகிச்சைக்கு தேவையான உபகரணங்களை பற்றியும், ஒவ்வொரு உபகரணமும் எவ்வளவு நீளம் இருக்க வேண்டும், எவ்வளவு அகலம் இருக்க வேண்டும், எவ்வளவு கூர்மை இருக்க வேண்டும், தோலில் இருக்கக்கூடிய கட்டிகளை எவ்வாறு நீக்குவது முதல் கொண்டு கண் புரை அறுவை சிகிச்சையும், இன்றைக்கு பிளாஸ்டிக் சர்ஜரின்னு சொல்லக்கூடிய மூக்கில் இருக்கக்கூடிய மூக்கு மாற்று அறுவை சிகிச்சை வரை செய்து அதற்கான ப்ரொசீஜர்ஸை மிக அழகாக சொல்லியிருக்கக்கூடிய புத்தகம் தான் சுஸ்ருத சம்ஹிதைன்னு பேர். அன்றைக்கி ஆங்கிலேயர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ஊருக்கு வந்த உடனே அடடா இங்கே இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கான்னு இதெல்லாம் கொண்டு போய் டிரான்ஸ்லேட் பண்ணி இன்றைக்கு மாடர்னுக்கு ஏற்ற மாதிரி சில மாற்றங்களை செய்து அவர்கள் கண்டுபிடித்ததாக இன்றைக்கு மார்தட்டி கொள்கிறார்களே தவிர, ஆனாலும் கூட அவர்களுடைய ஃபாதர் ஆஃப் இன் சர்ஜரி அப்படின்னு போடும்போது ஆச்சாரியருடைய சுஸ்ருதருடைய பெயர் தான் வரதை பார்க்கணும்.